வணக்கம் friends, welcome to my channel. இன்று 9.2.2025 ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பொருள் வரவும் வந்து சேர்வதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக குடும்பத்தில் வயதானவர்களுக்கு இருந்த உடல் நல பிரச்சனை நீங்க பெறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கிய திட்டங்களும் தீட்டும் நாளாக இருக்கும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு இன்று ஒரு நல்ல விடிவு காலம் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக மனதில் ஒரு இனம் புரியாத வேதனை இருந்தது. அதற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை வராது என்று நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே மௌனம் காத்து விடுதல் உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். தேவையில்லாத குழப்பங்கள் வந்து போவதால் எதிலுமே நிதானமாக செயல்படுவது எதிர்காலத்திற்கு நல்ல வெற்றி தருவதாக இருக்கும். நீங்கள் போடும் உழைப்புக்கு இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் நல்ல வளர்ச்சியை காணலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் யாவும் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதற்கு உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் அனைத்திலும் உறுதுணையாக இருப்பார்கள். பல நாளாக திட்டமிட்ட பிரயாணம் ஒன்றை நல்லபடியாக செய்து முடித்து அந்த பிரயாணத்தால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த தேவையில்லாத பகைமைகளும் தேவையில்லாத கடன் பிரச்சனைகளும் முழுவதும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உடல் நலனிலும் நல்ல முன்னேற்றம் அடைவதாலும் எதிர்காலம் குறித்து சில திட்டங்கள் செயல்படுத்துவதாலும் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் கடந்த சில நாட்களாகவே செய்ய வேண்டும் என்று நினைத்த ஒரு காரியத்தை இன்று நல்லபடியாக தொடங்கி அதை நல்லபடியாக நிறைவேற்றியும் கொள்வீர்கள். இதற்கு பலரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதோடு பொருளாதாரமும் தாராளமாக வந்து சேரும் நாளாக இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத குழப்பங்களும் இனம் புரியாத பதட்டமும் வந்து போகும் நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு இதுவரை நீங்கள் யாரை நம்பியிருந்தீர்களோ அவர்களே உங்களிடம் பகைமை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று நாள் முழுவதுமே மௌனம் காத்துவிடுதலும் தெய்வ வழிபாடு செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதாலும் மற்றவர்களிடம் பழகும் போதும் கவனமாக இருப்பதும் மிகப்பெரிய ஏற்றத்தை பெற்றுத்தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை சந்திப்பதோடு இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பணவரவும் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கு ஏற்றாற்போல் லாபமும் ஏற்படுவதால் ஒரு நிறைவான மனநிலையிலே இருப்பீர்கள். மேலும் நீங்கள் பல நாளாக முடிக்க வேண்டும் என்று நினைத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பதோடு இன்று உங்களால் மற்றவர்களுக்கும் ஆதாயம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். நீங்கள் ஏற்கனவே சில செயல்களை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். ஆனால் நிறைவேற்ற முடியாமல் தடைகள் வருவதை பார்த்து சற்று மன வருத்தம் ஏற்படவே செய்யும். இருப்பினும் விடாமுயற்சியை கைவிடாமல் இருந்தீர்கள் என்றால் இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் ஏற்றமான பலன்களை சந்திக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக மனதில் இருந்த ஒரு குழப்பமும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் நீங்க பெறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.